Sir.
எனக்கு நல்லா பாக்குறாங்க டாக்டர் மாரும் மிஸ்ஸிமாரெல்லாம் நல்லா பாக்குறாங்க.
நான் காலையில் வந்து சொன்னேன் சார் வருவாருன்னு.
මෙයාගේ ලොකු තුවාලයක් තියෙනවා. මම ගෙදර කට්ටිය නම් හානියක් වෙලා නෑ. මේ ලොකු අර ටෙන්ෂන් රිලීස් කරලා ලොකු කැක්කුමක් කරලා මේ තුවාලය කරලා තියෙනවා. දැන් නම් එයාගේ ගෙදර අයට නම් හානියක් නෑ.
எங்க மாப்பிள்ளையும் செத்து போயிட்டாரு இன்னைக்கு.
இப்போ நான் விட்டு எனக்கு ஃபங்க்ஷன் முடிஞ்ச மாதிரி எங்களுக்கு ஊருக்கு
இருட்டில்
இருட்டில் தான் சார். 3 மணிக்கு அப்புறம் அந்த டைம் யாரும் காப்பாற்ற வர மாட்டாங்களே. அப்புறம் நான் என்ன கொஞ்ச நேரம் கண்ணை கொஞ்ச நேரம் தூங்கிட்டு என்ன பண்ணேன், அங்கேருந்து மட்டும் கிளம்புவோம் சண்டை இல்லை. அப்புறம் நைட்டு தோட்டத்தில் இருக்கிறவங்க எடுத்து.
නෑ මැඩම් නෑ. මේගොල්ලන්ගේ පවුල කට්ටිය ඉන්නවා. එදා උදේ තමයි පුස්ස පවුලයි ළමයි දෙන්නවයි தமிழ்ல சொல்றேன் சார். அவரோட ஒய்ஃபையும் பிள்ளைகள் ரெண்டையும் புஸ்ஸலாவில் கொண்டு விட்டுட்டு தான் வந்திருக்கிறாரு. அவங்க அந்த வீட்டில் உள்ளவங்க தான். ஸ்கூல் லீவில் அங்கே கொண்டு இல்லாட்டி அந்த பிள்ளைகள் மூணும் பாதிக்கப்பட்டிருக்கும்.
තියෙනවා. එතකොට මම මේ පුද්ගලිකව මේ පළාතේ ස්වාමීන් වහන්සේ නමක් විදිහට ඉල්ලන්නේ මේ අහිංසක දෙමළ සිංහල.
இன்று இலங்கையிலே மிகப்பெரிய ஒரு சொல்லன்னா வார்த்தைகளால் சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு துயரம் நிகழ்ந்திருக்கிறது. நாங்கள் யாரும் எதிர்பார்க்கவில்லை இப்படி ஒரு பேரழிவு வரும், எமது உறவுகளை நாங்கள் இழப்போம், நாங்கள் இந்த அளவு துன்பத்தில் இருப்போம் என்று கனவில் கூட நாங்கள் நினைத்து பார்க்கவில்லை. அந்த தித்வா புயல் அதனால் ஏற்பட்ட தாக்கத்தின் காரணமாக கடுமழை, வெள்ளப்பெருக்கு, மண் சரிவு, இதனால் எங்களது பாரிய விலை மதிப்பு அற்ற எங்களது உயிர்களை நாங்கள் இழந்திருக்கிறோம். நான் எங்களது உறவுகளை சந்திக்கின்ற பொழுது அவர்கள் தங்கள் பிள்ளையை இழந்ததை, தாயை இழந்ததை, சகோதரர்களை இழந்ததை அவர்கள் வார்த்தையாலும் கூறினாலும் அவர்களுக்கு நாங்கள் என்ன வார்த்தைகளால் அவர்களுக்கு ஆறுதல் கூறுவது என்று தெரியாது. அது ஆறுதல் கூறி அந்த துன்பங்களை எங்களால் அவர்களுக்கு ஆறுதல் வழங்க முடியாது. எனவே அரசாங்கம் என்ற வகையிலே எங்களுடைய ஜனாதிபதி anurakumara disanayaka அவர்கள் இந்த சம்பவம் நிகழ்ந்த அந்த நாளிலிருந்து இன்று வரை எமது மக்களுக்காக பாதிக்கப்பட்ட இலங்கையில் உள்ள தமிழ், சிங்கள, முஸ்லிம் அனைத்து மக்களுக்காக பல திட்டங்களை அறிவித்து அவர் கூறியது போல இறந்து போனவர்களை மீண்டும் எங்களுக்கு உயிர்ப்பிக்க முடியாது. அப்படி உயிர்ப்பிக்க முடியுமானால் எதையும் செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கோம். ஆனால் நாங்கள் இறந்தவர்களை ஒரு காலமும் எங்களுக்கு மறுபடியும் உயிர்ப்பிக்க முடியாது. ஆனால் மீண்டும் இவ்வாறான சம்பவங்கள் நிகழாமல் இருப்பதற்கும் மீண்டும் இவ்வாறு உயிர்களை இழக்காமல் இருப்பதற்கும் நாங்கள் பொறுப்புடன் செயல்படுவோம், அதற்கான திட்டங்களை முன்னெடுப்போம் என்று ஜனாதிபதி கூறியிருந்தார். எனவே அன்புக்குரிய உறவுகளை, விசேடமாக ஆனந்தூர் சொன்னது போல பல இடங்கள் இருந்தாலும் தோட்டப்புறங்களிலே எமது மலையக மக்கள் குடியமர்த்தப்படுவார்கள். ஒதுக்குப்புறம் ஒண்ணு தண்ணி இருக்கிற இடம், ஒண்ணு மழை இருக்கிற இடம், ஒண்ணு மண் சரிவு ஏற்படுற இடம், இப்படியாப்பட்ட இடங்கள்ல ஒதுக்குப்புறங்களை தான் எங்கட மலையக மக்கள் வந்து குடியமர்த்தப்படுறாங்க. அங்கத்தான் அந்த மக்கள் வந்து வீடு கட்டுறதுக்கு காணியும் கொடுக்குறாங்க. யோசிச்சு பாருங்க, இந்த நாட்டுக்கு வந்து 200 வருஷம் உழைச்சி உழைச்சி கொடுத்து இந்த மக்களுக்கு இந்த நிர்வாகங்கள் தங்களுக்குன்னு ஒரு 10 பேஜஸ் காணியை கொடுத்து என்ன நடக்க போகுது?
ඇත්තටම ආණ්ඩුවනි ලංකාවට ඇවිල්ලා මලයගම ජනතාව අවුරුදු 200ක් මේ රටට කොච්චර සේව ආර්ථික සේවය කරාද? ඒ වුණ වතු සමාගම සුරක්ෂිත ඉඩමට පේචස් 10ක් දෙන්න ඒක අධිමති කරනවා. ඒ කියන්නේ ලොකු, ඒ කියන්නේ සාමාන්‍ය මොන කරන මිනිස්සු කියන්නේ ජීවිත වෙන්න ඕනේ. මිනිස්සු නැතුව අපි කොච්චර රට පාර දාලා වැඩකුත් නෑ, බිල්ඩින් හදලා වැඩකුත් නෑ, මේ මොන කරලා වැඩකුත් නෑ, ජීවිතේ මිනිස්සු නැත්නම් රටේ. ඒ නිසා அதனால் நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். எங்கள் ஜனாதிபதி கூறியது போல தோட்டப்புறங்களிலே NBRO இந்த கட்டிட ஆராய்ச்சி நிலையத்தின் அறிக்கையின் பிரகாரம் பாதுகாப்பான இடங்களை நாங்கள் கண்டறிந்து அந்த பாதுகாப்பான இடங்களே மலையக மக்களுக்கு காணி வீடுகளை கட்டி கொடுப்பதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். ஏற்கனவே இந்திய அரசாங்கம் வழங்கிய வீட்டு திட்டம் இருக்கின்றது. அந்த வீட்டு திட்டத்தில் அடுத்த கட்டமாக நாங்கள் இந்த இவ்வாறு பாதிப்படைந்த மக்களுக்கு தான் முன்னுரிமை கொடுத்து வீடுகளை கட்ட நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். எனவே நீங்கள் உங்களை பார்த்துக் கொள்வதற்கு அரசாங்கம் இருக்கிறது, நாங்கள் இருக்கிறோம். அப்ப மண் சரிவு பாதுகாப்பா தான் போக சொன்னாங்க.
இல்ல, இன்னும் யாரும் வந்து
சரியா?
யாரும் வரலையே.
யாரும் வந்து ஒருத்தர் வந்திருக்காரு.
பாதுகாப்பு நான் இப்ப நாங்க நோண்டணும், 10 நோண்டணும்.
ம்.
நாலு வந்து நாங்க தான் சாகுவோம்.
ம்,
வேற
யாரும் வந்தா
ம்.
யாரும் நோண்டலையே, இப்ப நாங்க நோண்டணும்.
ம், ம்.
எங்களுக்கு தான்
அன்னைக்கு அந்த அவ்வளவு மழையும் சார், நான் கயிறு ஒன்று கட்டி கொடுக்கணும் சார். என் வயசுக்கு பாருங்க, கயிறு ஒன்று கட்டிக்கிட்டு தான் போயிட்டு அந்த மற்றவங்களை கொண்டு வந்து சேர்த்துவாரு.
ஒரு சொன்ன மாதிரி ஒரு மையம் இருக்கிற காரணம் நானே
ம், ம்.
அவ 12 மணி இவர்
12.
12 மணி கையில போட்டு நாங்க தான் பாஞ்சோம்.
போனாரு. நான் சொன்னேன் வயசு போயிடுச்சு.
அப்பா அப்பா அம்மா ஒரு மனுஷ திறமையா இருந்தா ஓட்டு கேட்டுட்டு வாராங்க தானே.
அந்த சேர்ச்சில காப்பாத்துறதுக்காக கயிறு கட்டி போனாரு.
அவங்க தெரியாது உங்களுக்கு ஓட்டு கேட்டு எத்தனை பேர் வராங்க?
இவர் போனாரு. நாங்க ஏன் அவ்வளவு பாவம் செஞ்சிருக்கோமா?
எங்கெங்கேயாவது வாரம் ஓட்டு கேட்டுக்கிட்டு சரியா?
கேட்கறவங்களுக்கெல்லாம் நாங்க எல்லாம் ஓட்டு போடணும்.
எங்க அப்பா இப்ப 50 60 வயசு ஆச்சு. இன்னும் எங்க அப்பா லைஃப்ல தான் இருக்கு. இப்ப எனக்கு 20, இப்ப எனக்கு 40 வயசு ஆச்சு. என் பிள்ளைக்கு இப்ப 20 வயசு ஆச்சு.
ஆம துருவெல்லாம் தேடி வந்து எங்களுக்கு உதவி செய்யறாங்க.
இன்னும் லைஃப்ல தான் இருப்பான்.
உங்களெல்லாம் எப்படி மறக்கிறது?
இப்ப எல்லாம் லைஃப் லைமும் இப்ப எங்களுக்கு வீடு இல்லை. நான் எப்படி இப்ப எங்க வீடு வாழ்வோம்?
சரி,
அதே மாதிரி நாங்கள் இன்னும் 17 குடும்பம் இருக்கோம் சார்.
இவ்வளவு நாளைக்கு இப்ப செஞ்சிருக்கோம் நாங்க.
இல்ல உண்மைதான்.
பயந்து தான் சார்.
இப்ப எனக்கு விளங்குது
17 குடும்பம் தான் இங்கே ஒதுக்கிட்டாங்க.
நாம
உங்களோட துன்பங்கள், உங்களோட துயர வேதனை எனக்கு நல்லாவே புரியுது, நல்லா புரியுது.
நாங்கள் கண்ணு கட்டி பயந்து
சரியா
ஆனா என்னன்னா இப்ப நாங்க தீர்மானிச்சுக்கிட்ட இனி இப்படி ஒரு சம்பவம் நடக்கூடாது
அங்க மேல
அப்படி பரகல ஏரியா இருக்குன்னு கூட
இனி.
இல்ல கொஞ்சம்
யாருக்குமே தெரியாது.
ஆமா.
பரகல ஏரியாவை மறந்துட்டாங்க.
இப்ப 43 குடும்பம் இங்க இருக்கு.
ம்.
13 குடும்பம் அப்ப டைமே இல்ல தானே.
ம்.
அவரு நீங்க செஞ்சு கொடுத்துருவீங்க, வீடெல்லாம் கட்டி கொடுத்து சளி கொடுத்தீங்க சொல்லணும்.
ம்.
மத்த 20 30 குடும்பம் எங்க போகும்?
இல்ல இது வந்து இப்படிதான் இருக்க. அதாவது லைட் உள்ளவங்க மட்டும் இல்ல, அதாவது இதுல பாதிக்கப்பட்ட எல்லா மக்களுக்கும்.
தான் சார் நாங்கள் இருக்கோம்.
அதாவது இது வந்து இப்ப நாங்க வந்து கொஞ்சம் கொஞ்சம் பேச விட்டு பேசுங்க. அதாவது இப்ப நாங்க அரசாங்கத்துல நடவடிக்கை எடுக்க போறோம்னு கேட்டா லைஃப்ல உள்ளவங்க மட்டும் ஒரு குடும்பம் இல்ல, இதுல பாதிக்கப்பட்ட மக்கள் நிறைய இருப்பாங்க. சிலவங்களுக்கு குடிசை வீடு இருந்திருக்கும், அது உடஞ்சி போயிருக்கும், அவங்களுக்கு கட்டாயம் வீடும் கொடுக்கணும்.
ஆமா.
அப்ப அதனாலதான் நாங்க இப்ப என்ன தீர்மானிச்சிருன்னு கேட்டா, இப்ப நடந்த சம்பவம் நடந்து போச்சு. சரி, நடந்த சம்பவம் நடந்து போச்சு. நாடு முழு இப்ப சில இடங்கள்ல போயிட்டு பார்த்தா இதோட மோசமான நிலைமையில இன்னும் இருக்காங்க. இப்ப நாங்க போயிட்டு பார்த்தோம், ஒரே குடும்பத்துல வந்து அங்க போயிட்டு இன்னுமே அந்த பொடி எடுக்கல. அத இங்க நூரலியாவுல அந்த போக்கு வச்சு அந்த போக்கை நோண்டி எடுக்கிறேன்னு சொன்னா மிகப்பெரிய வேலை. அது பெரிய பெரிய கல்லு, நினைச்சு பார்க்க முடியாத பெரிய பெரிய கல்லுலாம் அதுக்குள்ள விழுந்திருக்கு. එතකොට ගන්නනේ එහෙම ඉඩම ගන්නකොට අපි නිකන් ඉඩම ගන්නත් බෑ. අපි නිකන් ඉඩම හදලා ආපහු මොනවාරි වුණොත් අපිට වයි කියන්න වෙනවා. ඒ නිසා අපි ඉස්සරාම වතු වල තියෙන හොඳ සුදුසු ඉඩම් ටික අපි අඳුනා ගන්නවා. ඒ වතු මොන ගිවිසුම කරලා තිබ්බොත් වතු ඉඩම අයිති තාම රජයට. අපිට තමයි අයිති තියෙන්නේ, රජයට තමයි අයිති. අපි ගිවිසුම දුන්නොත් ඒක පවර ගන්න අයිතිය තියෙන්නේ රජයට. ඒ නිසා අපි බලාපොරොත්තු වෙනවා සුරක්ෂිත ඉඩමක් අඳුනා ගන්න අතන NBRO report එක ඉස්සරහා ගන්න ඕනේ ආන්දුරනේ මේ ඒක සුදුසු ඉඩමද කියලා. එතකොට ඒක වෙනවා අපි පේජස් 10ක්.
උඩට දැන් අපි ගියාට පස්සේ බලා ගන්න පුළුවන්.
ඔව් ඒක තමයි. ඒක ආන්දුරනේ පේජස් 10ක් ඉඩම අපි දීලා ඊට පස්සේ අපිට පුළුවන් ඉන්දියානු රජය ආධාරයෙන් ඒ ගෙවල් හදලා දෙන්න. ඒක සාමාන්‍යයෙන් මේ වත්තේ කියමුකෝ ගෙවල් 40ක් නම් ඒ 40ම හදලා දෙනවා. 40ම රජයෙන් මේ ඒක රජයෙන් මැදිහත් වෙලා ඒ හදලා දෙනවා. ඊට පස්සේ හැමතැනම මේ වගේ නෙමෙයි මුළු හැම ඩිස්ට්‍රික්ට් 14ම එක වෙලා තියෙනවා. ඒක දෙනවා. ඊට පස්සේ අපේ රජයෙන් මුදලේ අපි කවුරුත් අතාරින්නේ අපි රජයෙන් මුදල දාලා ජනාධිපතිතුමා කියන විදිහට ඉඩමක් නැති වුණා නම් දැන් මේ තියෙන සාන ටික ඔක්කොම මේ වතු ජනතාවට හම්බ වෙනවා. කලින් ආන්දරනේ වතු ජනතාවට ඒක හම්බෙන්නේ නැහැ. ඒ කියන්නේ වතු අනාවශ්‍ය ඉදි කිරීම නිසා ඒක මේ ඒක 10,000ට වැඩි හම්බෙන්නේ නැහැ. මේ රජයේ දෙන සියලුම ගෙවීම සියලුම ඔක්කොම මේ මජරගම ජනතාවට හම්බ වෙනවා අපිට.
ඒකයි ඇමතිතුමා අපි ලැබිච්ච නැති නිසා තමයි දැන් බය තියෙන්නේ ලැබෙන්නේ නැති එක දැන්.
නෑ නෑ අනිත් ඔව් ඒ කියන්නේ
සිංහලෙන් කිව්වේ මෙතුමා දෙමළෙන් කියලා දෙන්නේ ඒක තමයි වෙනසක් නෑ. මට ලැබෙන දේ තමයි ඔයාලටත් ලැබෙන්නේ. මට මගේ
ඉස්සරහා ඒක දැනට ඔයගොල්ලන්ට කවුරු හරි ළමා ඒ කියන්නේ කවුරු ජීවිත හානිය පත් වෙලා තියෙනවා නම් ඒක සාධ 1 මිලියන් ලක්ෂ 10ක් දෙනවා. ඊට පස්සේ මේ ඉස්කෝලේ ළමයි ඉන්නව නම් ඒගොල්ලන්ට අම්මා තාත්තා ළමයිට ඒගොල්ලන්ට සුරක්ෂා එක වෙනම ලක්ෂ දෙකමාරක් විතර ඒගොල්ලන්ට ගන්න පුළුවන්. තුන්වෙනි එක තමයි දැනට තියෙන ගෙවල්. ඒ කියන්නේ දැනට හොඳ සාමාන්‍ය බයට ආව කඳවුරට ආව නෑ දුන්නේ. එතකොට ඒක පොඩි පොඩි රිපෙයාර් එකක් තියෙනවා නම් එතනින් ඒක සුද්ධ කරලා යන්න 25,000ක් ගෙවනවා. ඊට පස්සේ ඒ ගෙවල් වල ඉන්න ඉස්කෝලේ ළමයින්ට පොත්පත් මේ ඇඳුම් ටික ගන්න ඒක වෙනම 25,000ක් තියෙනවා. අරක දෙන්න අපි කලින් දෙනවනේ 6,000ක්, ඒකට අමතරව ඒකත් ලැබෙනවා මේකත් ලැබෙනවා. ඊට පස්සේ කියමුකෝ දැන් මේ ඉන්න මිනිස්සු නැවත පදිංචි කරන්න ග්‍රාම සේවක ඒජි ඔෆිස් තීරණ MBR report කරනවා අතනින් ඉන්න බෑ කියලා. ඊට පස්සේ මේ වෙන තොරතුරු අරන් අපි බලනවා සුරක්ෂිත කොහේ හරි නතර කරන්න පුළුවන්ද කියලා. දැන් හැමදාම පාසල් නතර කරන්න බෑනේ අඳුරන්නේ. ඉස්කෝලේ ඒ කටයුතු දෙන්නත් ඕනේ. ඊට පස්සේ ඒ දක්වා පොඩි කාලයකට මිනිසුන්ට පුළුවන් තමන්ගේ සුරක්ෂිත කොහේ හරි කුලිය ගෙවල් කුලියට ගන්න පුළුවන්. ඒකට 25,000ක් අඳුරන්නේ අපි මාසෙකට 25,000ක් ගෙවනවා.
ඊට පස්සේ ඒ කාලය තුල අපි අර ව්‍යාපෘතියට එනවා. ඒක තමයි දැනට ඒක රජයෙන් ගත්ත තීරණය. அதாவது நாங்கள் அரசாங்கத்தினால வழங்கப்படுற எல்லா விதமான கொடுப்பனவுகளும் இழப்பீடுகளும் இதுக்கு முதல்ல வந்து தோட்ட மக்களுக்கு வழங்கப்படாது. ஏன்னா மலையக மக்களை பிரிச்சு தான் வழங்கப்படுது. ஆனா இந்த ஜனாதிபதி anurakumara disanayaka அவர்கள் சொன்னாரு,
பிரிச்சு மட்டும் இல்லாம சார், மலையக மக்களை ஒதுக்கியே தான் ஒதுக்கப்பட்ட மக்கள் தான் அது மலையக மக்கள்.
ஒதுக்கி இருந்துச்சு. ஆனா ஆமா, இன்னைக்கு ஜனாதிபதி ஆமா ஆமா இப்ப இன்னைக்கு வந்து என்ன செய்ய கேட்டா ஜனாதிபதி அறிவிச்சிருக்காரு, இந்த எல்லா கொடுப்பனவு எந்த இழப்பீடு வந்து எங்கட எல்லா மக்களுக்கும், அது தமிழா சிங்களமா முஸ்லீமா கிராமா தோட்டமா அப்படி அப்படி சொல்லி கொடுக்கு.
தோட்ட தொழிலாளிங்கிறது ஒதுக்கியே தான் வச்சிருந்தாங்க. அதுதான் உண்மை. அதெல்லாம் எல்லாம் ஒதுக்கியது. எல்லாத்துக்கும் செய்யணும் இந்த நடவடிக்கை.
ஆமா, அது போ அப்ப இதே போல எங்க பிசிசிஎஃப் எங்க நீங்க சிலவங்க இருப்பாங்க ஒண்ணுமே பாதிக்கப்படல, நாங்களும் அதுல போய் என்ன செய்வோம், எடுக்கிறதுக்கு பார்ப்போம். அப்படியே செய்யக்கூடாது.
ஆமா சார்.
யாரு பாதிக்கப்படுறாங்களோ அவங்களுக்கு முதல்ல கொடுப்போம்.
சரிங்க சார்.
சரியா?
சரி
உண்மைக்கு யாருக்கு வீடு தேவையோ அவங்களுக்கு வீடு கிடைக்கட்டும். சரியா? அடுத்து ரெண்டாயிரத்தி போய் மத்தவங்களுக்கு நான் கேட்போம். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி எல்லாமே எங்களுக்கு அது வேணும் இது வேணும் போனா முழு நாட்டுக்கு கொடுக்க முடியாது. அதனால முதல்ல நாங்க பாதிக்கப்பட்ட மக்களுக்கு என்ன செய்வோம்?
சார். எக்ஸ்கியூஸ் மீ சார், நாங்க இப்ப இருந்தோம் தானே, கல்லு வந்து வீடு போனுச்சு தானே, அதுக்கு பக்கத்துல ரெண்டு லயம் இருக்கு.
ஆமா,
மூணு ஒன்னா இருக்கிறதுக்கு அது கீழே தான் நாங்க இருக்கோம்.
எங்களால இருக்கு.
வேணுமே இவருக்கு தெரியும், சஞ்சீவ் சார் மந்திரிமாவுக்கு தெரியும். அந்த இடத்துல இப்ப போய் நாங்க இருக்க முடியுமா? எங்களுக்கு என்ன வழின்னு தான் இப்ப எங்களுக்கு தேவை சார்.
அதாம்மா, அது வந்து கட்டிட ஆராய்ச்சி எம்டிஆர் வந்து பார்ப்பாங்க, வந்து பார்த்துட்டு அவங்க ஆய்வு பண்ணுவாங்க, இது இருக்க இயலுமா இருக்க இயலாதான்னு சொல்லி.
ஆமா, ஆனா இருக்க முடியாது சார்.
அதான் அல்ல அவங்க இருக்க, அதான் சொன்னேன், அவங்க இருக்க முடியாதுன்னு சொன்ன பிற்பாடு நாங்க மாற்று திட்டத்துக்கு போவோம்.
ஆமா சரிங்க.
நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி நான் சொன்ன இடம் கொடுத்து வீடு கட்டுவோம்னு சொல்லி அந்த இது திட்டங்களுக்கு போவோம்.
ஆமா, வேணும். ஆமா சார்,
அதனால நீங்க இந்த அரசாங்கம் உங்களை கைவிடாது. சரியா? எங்களை ஜனாதிபதி anurakumara disanayaka உங்களை யாரும் கைவிட மாட்டாரு.
அதுதான் வேணும் சார். இப்ப எங்களுக்கு இருக்கிறதுக்கு இடம் தான் வேணும்.
சரியா? நீங்க இந்த மாதிரி ஒரு ஜனாதிபதி இனி எங்கட வாழ்க்கை எங்கட இந்த காலத்துல கிடைக்க மாட்டாரு. வேற எந்த ஜனாதிபதி இவ்வளவு இது நடந்த போயிட்டு அவங்க ஏசி ரூம்ல இருந்துக்கிட்டு அன்னைக்கு 6 மணி போயிட்டு பாட்டி போட்டு இருப்பாங்க.
ஆமா ஆமா.
ஆனா நடந்தனால இன்ன வரைக்கும் மக்களுக்காக ஓடி ஓடி எல்லா இடம் போயிட்டு மக்களுக்காக செஞ்சுக்கிட்டு இருக்காரு. சம்பவம் நடந்து 1 மணி தூக்கம் இல்லாம போயிட்டு அந்த மக்களை மீட்கு பணியில் ஈடுபடுறாரு. சரியா? அதனால 1-2 குறைபாடுகள் இருக்கலாம். அது இது வந்து விபத்து, யாருமே இது குறைபாடுகள் நிறைய குறைபாடு இருக்கலாம். ஆனா அதை நாங்க இப்ப பேசுறதை விட்டுட்டு இனி மக்கள்.